இது அம்பத்தூர்னு சொல்கிறத விட pudur fish market அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரிய வரும். இங்கே வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கடை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் போய் அங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. இங்கே வந்து நமக்கு வந்து சொல்லி வச்சு வாங்குறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த பழைய மீன் வாங்கி ஏமாறுறதுக்கெலாம் வேலையே கிடையாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் வாங்கிட்டு வர்றதுக்காக தான் அங்கே போயிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீன் இருந்தது. முக்கியமாக சங்கரா மீன்லாம் நல்லா பெருசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அடுத்ததாக கடல் விரால் மீன் வாங்கியிருந்தோம். எனக்கு வந்து எப்போவுமே வஞ்சர மீன் தாங்க பிடிக்கும். வஞ்சர மீன் வந்து எப்போவுமே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ வஞ்சர மீனுக்கு பதில் இந்த விரால் மீன் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து சேம் நம்ம வஞ்சரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு சென்டரில் ஒரு முள் தான் இருக்கும். குழம்பு வறுவல் ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதோட விலை வந்து கிலோ ஆறுநூறுபான்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ரெண்டு கிலோ பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு மீன் வாங்கி ரெண்டு பேராக போயிருந்ததுனால ஷே